My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
குற்றவியல் சட்டங்களில் காலத்திற்கு ஏற்றாற்போல மாற்றங்கள் அவசியம் என சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி நாகமுத்து தெரிவித்துள்ளார். இந்திய தண்டனை சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம், சாட்சிய சட்டம் ஆகியவற்றுக்கு பதிலாக பாரதிய நியாய சட்டம், பாரதிய மக்கள் பாதுகாப்பு சட்டம், பாரதிய சாட்சிய சட்டம் என்ற 3 புதிய சட்டங்களை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. இந்த சட்டங்கள் ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து அமலுக்கு வருகிறது. புதிய குற்றவியல் சட்டப்பிரிவுகள் பற்றி மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பயிலரங்கள் நேற்று நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் பேசிய சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி நாகமுத்து, இந்த புதிய குற்றவியல் சட்டங்கள் காலத்தின் தேவை. பல ஆண்டுகளாக நடைமுறையில் இருக்கும் காலனி ஆதிக்க காலத்து குற்றவியல் சட்டங்களை நம் நாட்டின் நடைமுறைக்கு ஏற்றவாறு மாற்ற வேண்டிய அவசியம் எழுந்துள்ளது. பத்திரிகையாளர்களுக்கு புதிய குற்றவியல் சட்டங்கள் பற்றிய சரியான புரிதல்கள் இருக்க வேண்டும். இந்த சட்டங்கள் பற்றிய செய்திகள் வெளியிடும் போது பொறுப்புடனும் கண்ணியத்துடனும் வெளியிட வேண்டும். பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட நபர்களின் அடையாளங்களை செய்திகளில் வெளியிடுவதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். குற்றச்சம்பவங்கள் தொடர்பான செய்தியை வெளியிடும் போது மேம்போக்கான தகவல்களை மட்டும் வைத்து வெளியிடுவதை தவிர்க்க வேண்டும். புதிய சட்டங்கள் ஜூலை 1 நடைமுறைக்கு வருகின்றன. ஜூன் 30ஆம் தேதி இரவு வரை பதிவு செய்யப்படும் வழக்குகள் பழைய குற்றவியல் சட்டங்களின் கீழ்தான் பதிவு செய்யப்படும். புதிய சட்டங்களில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட சில குற்றங்களுக்கு ஆயுள் தண்டனை, ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட சில குற்றங்களுக்கு குறிப்பிட்ட கால அளவு மட்டுமே சிறை தண்டனை விதிக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது என்றார்.